Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பெனி நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா S V manufacturing and automobile based இருக்கிற கம்பெனி தான். இந்த வேலைவாய்ப்பை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனம் சென்னையில் எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஒரகடம், ரெண்டாவது சுங்குவார் சத்திரம். இந்த ரெண்டு லொக்கேஷன்லையும் இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ டைரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா எயித்து படித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma, B E, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருக்கணும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வயசுலேருந்து அப் டு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம். அப்படி இல்லை நான் ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார்லேயோ இல்லை ஆட்டோமொபைல் செக்டார்லேயோ இல்லை நான் வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன், இதை இந்த பற்றி எந்த ஒரு நாலேஜும் கிடையாதுனாலும் உங்களை ட்ரைனிங் கொடுத்து இந்த வேலைவாய்ப்பில் எடுத்துக்கிடுவாங்க. அதனால் எல்லாருமே முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் இவங்க கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரத்தி முந்நூறுபாலேருந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்திலேருந்து சேலரி தவிர வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் போனஸ், கேண்டீன், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண போகிறீங்களோ அந்த ஏரியா நியர்பை சரௌண்டிங் ஏரியாவுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லா டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக எந்த லொக்கேஷனில் வரணும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும் எல்லாமே கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது, பேசிக்காக தான் இருக்கும். அதனால் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் போடுற எல்லா வேலைவாய்ப்புமே இலவசம் மட்டும்தான். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.